வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம கம்பு நேப்பியர் ஒட்டு புல்லுக்கு ஊடு பயிரா முருங்கையை சாகுபடி பண்ணியிருக்கோம் பார்த்துருங்க. இது ஒரு சோதனை முயற்சியாக தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பார்த்துருங்க. இது எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்னும் மேல் மேலும் நிறைய இடங்கள்ல பயிர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம் பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் நாங்கள் சொல்லக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ நம்ம இந்த ஒட்டு புல்லு சாகுபடி பண்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிலத்தை நம்ம டிராக்டரை வச்சு நல்லா புழுதி கூட உழுது எடுத்துக்கணும் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மேட்டு பாத்தி எடுத்து அதுல நம்ம வந்து குறைஞ்சது ஒரு அடி நீளமுள்ள விதைக்கரணையை நம்ம தேர்வு செஞ்சுன்னு பார்த்துருங்க. இது வந்து நம்ம ஆரம்பத்துல யார்கிட்டயே இது விதைக்கரணையை வாங்கி ஊனலாம். இல்லைன்னா நம்மளே இதை வந்து ஒரு புல்லை மட்டும் வச்சு வளர்த்துட்டு அந்த புல்லு வந்து நல்ல உயரமா வளர்ந்ததுக்கப்புறம் அதுல இருந்து ஒவ்வொரு விதைக்கரணையை வெட்டி எடுத்து நம்ம அது மூலமாகவும் இதை வந்து அதிகமாக நடவு செய்யலாம் பார்த்துருங்க. பிறகு என்னன்னா ஒரு மாதம் காணும் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி களைகள் எல்லாமே சுற்றி நிறைய வளர்ந்துரும் பார்த்துருங்க. அதை நம்ம வந்து களை எடுக்கணும் பார்த்துருங்க. களை எடுத்து இந்த மாதிரி வச்சாதான் இந்த புல்லு வந்து வேகமாக வளரும் பார்த்துருங்க. களைக்கு ஊடையில நிற்கும் போது இந்த ஒட்டு புல்லோட வளர்ச்சியும் ரொம்ப கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த முருங்கையோட வளர்ச்சியும் ரொம்ப கம்மியாக தான் இருந்துகிட்டே இருக்கும் பார்த்துருங்க. அதனால அதாவது களை எடுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம் பார்த்துருங்க. பாருங்க, இது நம்ம களை எடுத்து வச்சதுக்கு அப்புறம் இந்த முருங்கை மரம் வந்து எவ்வளவு ஆரோக்கியமா வளர்ந்துட்டு இருக்கு பார்த்துருங்க. அதாவது முருங்கைக்கு நம்ம எப்போதுமே அந்த ஆரம்பத்துல வந்து மேட்டு பாத்தி அமைச்சு வைக்கணும் பார்த்துருங்க. அதுல வந்து தண்ணீர் தேங்கக்கூடாது. ஏன்னா அடுத்தது இனி வருங்காலங்கள் வந்து மழைக்காலம் அப்படிங்கிறதுனால இதுல வந்து அதிகப்படியான தண்ணீர் தேங்கும் பார்த்துருங்க. தண்ணீர் தேங்கும் போது அந்த முருங்கையோட வேர் பகுதியில தண்ணீர் தேங்கி நின்றுச்சுன்னா அந்த வேர் வந்து அழுகி முருங்கை மரம் பட்டு போறதுக்கும் வாய்ப்பாயிரும் பார்த்துருங்க. அதனால எப்போதுமே நம்ம வந்து ஆரம்ப காலங்களில் வந்து முருங்கையை வச்சுட்டு அதை சுற்றி மேட்டு பாத்தி அமைச்சு வைக்கணும். ஏன்னா அப்பதான் தண்ணீர் வந்து அதுக்கு பக்கத்துல தேங்காது பார்த்துருங்க. அதுக்கு தூரமா உள்ள இடங்கள்ல மட்டும்தான் தேங்கி நிற்கும். அதனால முருங்கைக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது பார்த்துருங்க. இது வந்து ஆரம்பத்துல வச்சு ஒரு மாசத்துக்குள்ளதான் பார்த்துருங்க. அதனாலதான் இந்த புல் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு இருக்கு பாத்துருங்க. இப்போ நம்ம இதுக்கு வந்து சொட்டு நீர் பாசனம் மூலமா தான் நீர் பாய்ச்சிருக்கும் பாத்துருங்க. இப்போ நம்ம வந்து வாய்க்கால் பாசனம் மூலமா நீர் பாய்க்கலாம். ஆனா எங்க தோட்டத்துல வந்து தண்ணீர் அளவு வந்து கொஞ்சம் கம்மியா தான் கிடைக்கும் பாத்துருங்க. போர்வெல் போட்டிருக்கோம். ஆனா அதன் மூலமா கிடைக்கக்கூடிய தண்ணீர் வந்து கொஞ்சம் கம்மியா தான் கிடைக்குது பார்த்துருங்க. அதனால தான் இந்த மாதிரி சொட்டு நீர் பாசனம் மூலமாக நீர் பாய்ச்சிருக்கும் பார்த்துருங்க. ஆனால் நாங்கள் குறைஞ்சது ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா நீர் பாய்ச்சிக்கிட்டே இருப்போம் பார்த்துருங்க. அந்த மாதிரி பாய்க்கிறதுனால தான் புல் எதுவுமே வாடி போகாமல் நல்ல பச்சை பசேல் வளர்ந்துட்டு இருக்கு பார்த்துருங்க. அதுக்கு ஊடையில வச்சிருக்கக்கூடிய முருங்கையும் நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்துட்டு இருக்கு பார்த்துருங்க. அதாவது முருங்கைக்கு வந்து நம்ம வந்து ஆரம்ப காலங்களில் மட்டும் தண்ணீர் பாய்ச்சா போதும் பார்த்துருங்க. எப்பவுமே நம்ம முருங்கைக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது பார்த்துருங்க. ஆனால் நல்ல முருங்கையில நல்ல வருமானம் எடுக்கணும் அப்படின்னா முருங்கைக்கு நமக்கு தேவையான சத்துக்களை வந்து அந்தந்த சமயங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் பார்த்துருங்க. அதாவது மழைக்காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னக்கூட்டி வந்து ஒரு 20 கிலோ மாட்டுச்சாணம், அது மட்டும் இல்லாமல் அதுக்கு தேவையான கெமிக்கல் உரங்களை நம்ம வைக்கும்போது கரெக்டாக அது வந்து அந்த பூ பூக்கிற சமயம் வந்து ஒரு பூ கூட உதிர்ந்து போகாமல் அவ்வளோ பூவுமே பிஞ்சா மாறிட மாட்டேங்க. அந்த மாதிரி மாறும்போது நமக்கு வந்து அதிகப்படியான முருங்கை கிடைக்குது பார்த்துருங்க. அதன் மூலமாக நமக்கு வந்து போதுமான வருமானமும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு பார்த்துருங்க. அதாவது முருங்கை மரம் எப்போ சீசன் இல்லாத சமயங்கள்ல நமக்கு முருங்கை காய்க்கும் போது அதுல அதன் மூலமா நமக்கு வந்து அதிகப்படியான வருமானம் கிடைக்குது பார்த்துங்க. அதாவது சீசன் உள்ள சமயங்கள்ல வந்து முருங்கை வந்து குறைஞ்சது ஒரு கிலோ 5 ரூபா 6 ரூபா அப்படி வரைக்கும் தான் விற்கும் பார்த்துருங்க. ஆனால் சீசன் இல்லாத சமயங்கள்ல ஒரு கிலோ வந்து 75 ரூபா 100 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகும் பார்த்துருங்க. அந்த மாதிரி சமயங்களை கணக்கு பண்ணி தான் நம்ம வந்து முருங்கையை சாகுபடி பண்றது ரொம்ப நல்லது பார்த்துருங்க. அதன் மூலமா விவசாயிகள் வந்து அதிகப்படியான வருமானத்தை எடுக்க முடியும் பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் முருங்கைக்கு வந்து அதிகப்படியான தண்ணி தேவைப்படாது பார்த்துருங்க. நமக்கு முருங்கையை வந்து அந்த ஆரம்ப காலங்களில் வச்சு வளர்க்கக்கூடிய சமயங்களில் மட்டும்தான் தண்ணீர் தேவை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து தண்ணீரோட தேவை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம ஒரு ஏக்கரில் குறைஞ்சது ஒரு 500 மரமாவது நம்ம வச்சு வளர்க்கலாம் பார்த்துருங்க. அது வந்து ஒரு லாபகரமான தொழிலும் கூட பார்த்துருங்க. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு முருங்கையும், அதாவது ஃபர்ஸ்ட் இந்த குச்சி வச்ச உடனே முருங்கையை வச்சு ஆரம்பத்தில் வந்து இதில் வந்து ஒரு விதமான கம்பளி பூச்சி மாதிரி ஒரு பூச்சி வந்து தாக்குதல் பண்ணிச்சு பார்த்துருங்க. அதுக்கு வந்து மூட்டை மருந்து அப்படிங்கிறத நாங்கள் அந்த கெமிக்கல் மருந்தை மூட்டை சுற்றி போட்டோம் பார்த்துருங்க. போட்டதுனால அந்த பூச்சிகள் எல்லாமே அழிஞ்சு போச்சு. பிறகு அதுக்கு அடுத்த சமயங்களில் வந்து ஒரு வித வண்டு மாதிரி அந்த சின்ன சின்ன தழுவுகள் எல்லாம் தழுத்து வந்ததுக்கப்புறம் அதுல வந்து அந்த ஒரு வித வண்டுகள் வந்து உட்கார்ந்து அந்த அதுல உள்ள இலைகளை எல்லாம் திங்க ஆரம்பிச்சுட்டு பார்த்துருங்க. அதுக்கும் நாங்க வந்து இந்த மூட்டை மருந்து அப்படிங்கிற மருந்தை கெமிக்கல் மருந்தை போட்டு அதையும் கட்டுப்படுத்திட்டு பார்த்துங்க. அதாவது ஆரம்ப காலங்கள்ல அந்த இளந்தளிர் வரக்கூடிய சமயங்கள்ல வந்து பூச்சி தாக்குதல் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் பார்த்துருங்க. அதை நம்ம முறையா எந்தவித நோய் தாக்குதலும் இல்லாம கட்டுப்படுத்தியாச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து அதுக்கப்புறம் முருங்கை மரம் வந்து வளர்ந்து வந்ததுக்கப்புறம் எந்தவித நோய் தாக்குதலும் இல்லாம இருக்கும். திரும்ப வந்து அந்த பூ பூக்கக்கூடிய சமயங்கள்ல அதுல ஒருவித வண்டுகள் வந்து உளுந்து அதுலயும் ரொம்ப சேதத்தை ஏற்படுத்தும் பார்த்துருங்க. அதுக்கும் நம்ம வந்து அதுக்கு தேவையான கெமிக்கல் உரங்களோ இல்லை இயற்கை மருந்துகளோ வாங்கி தெளிக்கும் போது அதையும் நம்ம முற்றிலுமா கட்டுப்படுத்தலாம் பார்த்துருங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும் போது முருங்கையில அதிக லாபம் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கம்பு நேப்பியர் ஒட்டுப்புல் வந்து ஆடு மாடுகளுக்கு பசுந்தீவனமாக அமைது பார்த்துருங்க. அதாவது ஏப்ரல், மே, ஜூன் இந்த மாதிரியான வெயில் காலங்களில் நமக்கு வந்து நம்ம மாட்டை மேய்ச்சலுக்கு அனுப்பக்கூடிய இடங்கள்ல வந்து புற்கள் எல்லாமே நல்ல காஞ்சி போயிரும் பார்த்துருங்க. மாடுகள் வந்து மேயறதுக்கு எதுவுமே இல்லாம இருக்கும். அந்த மாதிரி சமயங்கள்ல நம்ம இந்த மாதிரி கம்பு நேப்பியர் ஒட்டு புல்லை சாகுபடி செஞ்சு வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து சாயங்காலம் மாடு மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் சாயங்காலம் டைம்ல நம்ம வந்து இந்த மாதிரி புல்லை அறுத்து மாடுகளுக்கு நல்ல பசுந்தீவனமா அமைது பார்த்துருங்க. அந்த மாடுகளுக்கு பாலோட உற்பத்தியும் அதிகமாக பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடுகளுக்கும் இது ஒரு நல்ல தீவனமா அமையுது. கோழிகளுக்கும் இது ஒரு சிறந்த பசுந்தீவனமா அமைது பார்த்துருங்க. நம்ம வந்து கோழியை வந்து கூட்டுக்குள்ளேயே போட்டு வளர்த்துட்டு இருக்கிறதுக்கும் கோழிகளை வெளியில விட்டு வளர்க்குறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் பார்த்துருங்க. வெளியில விட்டு வளர்க்கும் போது கோழிகள் வந்து இந்த மாதிரியான புற்களை எல்லாம் தின்னு வளரும் போது எந்தவித நோய் தாக்குதலும் இல்லாம நல்ல ஆரோக்கியமா வளர்ந்துட்டு இருக்கும் பார்த்துருங்க. நம்ம வந்து குறைஞ்சது இந்த ஒட்டு புல்லுக்கு ஒரு 2 மாசம் இல்லை ஒரு 3 மாசத்துக்கு ஒருக்க களைகள் இல்லாம நல்லபடியா வெட்டி வைக்கணும் பார்த்துங்க. வெட்டி நல்ல அந்த புற்கள் நிற்கக்கூடிய இடத்த மட்டும் மேட்டு பாத்தி மாதிரி அமைச்சு வைக்கணும் பார்த்துங்க. அதுலயும் தண்ணீர் எதுவுமே தேங்காம நல்லபடியா பார்த்துக்கிடணும் பார்த்துங்க. அது மட்டும் இல்லாம அந்த பொருட்களோட வளர்ச்சி கொஞ்சம் வேகமா இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் போல யூரியா, அதாவது கெமிக்கல் உரம் தான் பார்த்துருங்க. கடையில கிடைக்கக்கூடியதை வந்து நம்ம இதுல அந்த வெஞ்சுரி இருந்த சொட்டு நீர் பாசனம் மூலமாவே அந்த நம்ம கரைச்சி விட்டுறலாம் பார்த்துருங்க. அப்படி இல்லைன்னா அந்த ஒவ்வொரு புல்லுகளுக்கும் பக்கத்துல பக்கத்துல நம்ம கொஞ்சமா போட்டுட்டு திரும்ப சொட்டு நீர் பாசனம் மூலமாக தண்ணீர் பாய்ச்சாச்சுன்னா அது வந்து அந்த சத்துக்கள் எல்லாமே பொருட்கள் எடுத்துட்டு நல்ல வேகமா வளர்ந்துக்கிட்டே இருக்கும் பார்த்துருங்க. இந்த கம்பெனியை பேர் ஒட்டு புல்லுகளுக்கு வந்து நோய் தாக்குதல் பெரும்பாலும் எதுவுமே ஏற்படாது பார்த்துருங்க. இது வரைக்கும் நாங்கள் வளர்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் எந்த வித நோய் தாக்குதலும் ஏற்படவே இல்லை பார்த்துருங்க. நல்லா ஆரோக்கியமாக தான் வளர்த்துட்டு இருக்கு பார்த்துருங்க. நாங்கள் வந்து மாடுகளுக்கு தினமும் இந்த புல்லை வந்து வெட்டி வெட்டி வச்சுக்கிட்டே இருக்கும் பார்த்துருங்க. ஆனால் அதுவும் நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது பார்த்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.